அண்டவிராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஓ எல்ல சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்ற தியான வசனம் யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது இறை வசனம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் அழுவீர்கள் புலம்புவீர்கள் அப்போது உலகம் மகிழும் நீங்கள் துயருவீர்கள் ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் ஆமின் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த உலக வாழ்க்கையில் எப்போதுமே நாம் மகிழ்ச்சியாக வாழ முடிவதில்லை நம் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் நெருக்கடிகள் அவமானங்கள் நம்மை பலவீனப்படுத்தும் நோய்கள் பண நெருக்கடிகள் தொழிலில் தோல்வி கடன்களால் ஏற்படும் கவலைகள் படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கவில்லை பிறர் பேச்சும் பேசும் வீண் பேச்சு போராமை எரிச்சல்கள் எல்லாம் சேர்ந்து நம்மை ஆட்கொண்டு நம் உடலையும் உள்ளத்தையும் உடைந்து பண்ணுகிறது இதனால் நம் உண்மை சுவாவம் மறைந்து நம்மை சார்ந்திருப்பவர்களையும் காயப்படுத்துகிறது இந்த சமயத்தில் தேவ சமூகத்தில் அமர்ந்து விட வேண்டும் ஆறுதல் தரும் வார்த்தை எல்லாம் அவரிடம்தானே உள்ளது நம் வாழ்க்கையில் சந்திக்கும் அனைத்து துன்ப நேரத்திலும் ஆறுதல் செய்பவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எந்த சூழ்நிலையிலும் நம்மை வெறுக்காத ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அது நம் அப்பா இயேசுதான் பாவ சேச்சில் வீழ்ந்து கிடந்தாலும் ஒரு நிமிடமும் நம்மை வெறுக்காத ஒரு தெய்வம் நம்மை விட்டு கொடுக்காத தெய்வம் நம்மை மகனே மகளே என்று அனைத்து கொள்பவர் ஆறுதல் செய்கிறவர் சமாதானம் தருபவர் மகிழ்ச்சியால் நம்மை நிரப்புவார் உலகம் நம்மை பார்த்து கேலி செய்யும் தேவையில்லாத வார்த்தைகளால் நம்மை காயப்படுத்தும் ஒன்றும் கலங்க வேண்டாம் நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதைக் காட்டிலும் தேவனை நம்புவதே நலம் எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு நீர் அமர்ந்திருந்து கட்டர் உனக்காக யுத்தம் செய்வதை பார் ஆகையால் எத் எத்தனை துயரம் வந்தாலும் நமக்குள்ள எல்லாவற்றையும் இழந்தாலும் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பின் என்று நம் பிரிக்க ஒருவரால் முடியாது வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மை உள்ளவர் நம் துயரம் மாற வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை பற்றிக்கொள்ள வேண்டும் தொடர்ந்து ஜெபம் செய்ய வேண்டும் உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட மக்களாய் பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் நம்மை சுத்திகரிக்க வேண்டும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் இயேசு உயிர்த்தெழுந்த பெண் சேஷர்கள் பயந்து ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள் இயேசு அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி பயப்படாதே என்று சொல்லி அவர்களை தேய்ச்சி சமாதானத்தை கட்டளையிடுகிறார் நம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் அனைத்து துயர வேலையிலும் சூழ்நிலைகளிலும் நம்மை வேதனைப்படுத்துகிற ஒவ்வொரு காரியங்களிலிருந்தும் ஆறுதல் அளிக்கிறவர் இயேசு ஒருவரே பலவித கவலைகளால் வேதனைப்படுகிற நம்மை பார்த்து இயேசு சொல்கிறார் நீங்கள் அழுது புலம்பும் காரியத்தில் ஒரு சமாதானத்தை தருவேன் மறுபடியும் உங்களை ஆறுதல் படுத்தி மகிழ்ச்சிப்படுத்துவேன் என்கிறார் அவர் சகலத்தையும் செய்து முடிக்கிற தகப்பன் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியங்களை செய்கிற தகப்பன் நமக்காக யாவையும் செய்து முடிப்பவர் சிந்திப்போம் வாழ்வாக்குவோம் நாம் ஜெவிப்போமா எங்கள் அன்பின் பிதாவே அப்பா அந்த நாளை தந்த கிருவைக்காயும்மாக்கு நண்டு செலுத்துகிறோம் இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து காத்து உமக்கு நன்று செலுத்துகிறோம் இந்த வேளையில் இந்த வசனத்துக்கோடு கூட எங்களோடு கூட நீர் பேசி கொண்டிருக்கிறே அதற்காகும் மக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆமாண்டவரே உலகம் தர முடியாத சமாதானத்தை நீர் எங்களுக்கு விட்டு சென்றிருக்கிறீர் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆமாண்டவரை உம்மை விட்டு விலகாத பிள்ளைகளாய் உம்மை உம்முடைய அன்பை ருசிக்கும் பிள்ளைகளாய் பாவ காரியங்களில் நாங்கள் வீழ்ந்து விடாத பிள்ளைகளாய் உம்மையே பற்றி பிள்ளைகளாய் வாழ நீர் எங்களுக்கு வழி செய்யும் சுவாமி ஆமாண்டவரை உண்மை விட்டு நாங்கள் ஒரு நாளும் செல்லாதபடி என் தெய்வ சமூகத்தில் உண்மையே நாங்கள் பச்சை நீர் எங்களுக்கு ஆமாண்டவரை நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளத்தக்க அப்பா நீர் எங்களுக்கு எல்லா காரியங்களினாலும் எங்களை நிரப்பும் சுவாமி எங்களுடைய பாவ காரியங்களை எல்லாம் எங்களை விட்டு அகற்றி எங்களை பரிசுத்தால் நிரப்பி உம்மை உகந்த பிள்ளையாய் சாட்சியுள்ள பிள்ளையாய் வாழ உதவி செய்யும் ஒவ்வொருவருக்கும் சாட்சியாய் நின்று அப்பா ஒவ்வொரு சாட்சியுள்ள பிள்ளைகளையும் நாங்கள் ஆத்மாவை அறுவடை செய்யும் பிள்ளைகளாகவும் மாற நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா ஆமாண்டவரை பாவத்துக்கு விலகி ஓடிய யோசைப்பை போல இன்றும் நாங்கள் பாவத்துக்கு விலகி ஓடி உம்முடைய பரிசுத்த வாழ்வை அப்பா தேர்ந்தெடுக்க உதவி செய்தீரே அதற்காக உமாக்கு நண்டு செலுத்துகிறோம் ஆமாண்டவரே நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா நீங்கள் எங்களை வழிநடத்துங்க உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீரே அதற்காகுமாக்கு கொடான கூடி ஸ்தோத்திரம் அப்படி அப்பா எங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றிவிட்ட கிருவைக்காய் உமாக்கு நண்டு செலுத்துகிறோம் நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பெருமாறுமே ரட்சகருமான ஏசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமேன் இந்த நாள் சந்தோஷமாய் என் தேவனை நோக்கி வாழ உங்களை அழைக்கிறேன் பிரைஸ்துலார்